திருவள்ளூர் மாவட்டம் மணவாள நகர் பகுதியில் முழுநேர மாதிரி கிளை நூலகத்தின் ஐம்பத்தி ஏழாவது தேசிய நூலக வார விழாவை முன்னிட்டு நியூ செஞ்சுரி புக் ஹவுஸ் இணைந்து நடத்தும் புத்தக கண்காட்சியை திரு H Jayaprakash, President of Rotary Club of Tiruvallur மற்றும் A Kumaran, Club Trainer, Rotary Club Tiruvallur, V Dhanasekar, Director of Youth Service, Rotary Club Tiruvallur மற்றும் வாசகர் வட்டத் தலைவர் பேராசிரியர் முனைவர் திரு ச குமார், திரு சி சண்முகம் நூலகர் அவர்கள் மற்றும் வாசகர் வட்ட உறுப்பினர்கள் திரு புழ ராமலிங்கம் அவர்கள், திரு என்பிஎஸ் மணியன் அவர்கள், திரு சுகுமாரன் அவர்கள், திருமதி எம் ரேவதி மணி அவர்கள் முன்னிலையில் சிறப்பாக துவக்கி வைக்கப்பட்டு மக்களின் பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்பட்டன. இந்நூலகத்தில் அனைத்து புத்தகங்களும் இருக்கின்றன. அதாவது அனைத்து தேர்வுகளும் மாணவர்கள் எழுதவும் இந்த புத்தகம் முழுவதுமாக உபயோகப்படும் என்றும், தொடர்ந்து இந்த நூலகத்தில் அறிவு சார்ந்த புத்தகம் மற்றும் குடும்பத்திற்கு தேவையான புத்தகம், மாணவ மாணவிகளுக்கு தேர்தலுக்கு தேவையான அனைத்து புத்தகங்களும் இங்கு இருக்கின்றன. வந்து படித்து பயன்பெறுங்கள், தங்களுடைய அறிவை வளர்த்து கொள்ளுங்கள் என்றும் ரோட்டரி கிளப் சார்பாக தெரிவிக்கப்பட்டன.